Hi, welcome to Light Talkies. Chennai மெரினால பெண்களுடைய போராட்டம் ஒரு முக்கியமான பங்கு விதிச்சிருக்கு. சின்னம்மா சின்னம்மா ஓபிஎஸ் எங்கம்மான்னு ஒரு இளம்பெண் கோஷமிட்டு பேசுகிற வீடியோ நெட்டில் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த பெண் பேசும் பொழுது கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேச ஆரம்பித்தாங்க முத நாள். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் ஒரு 1000 பேர் கூடினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர்த்துக்கு மேலே அந்த பெண் பேசும் பொழுது அந்த பெண்ணை பார்க்கறக்காகவே எல்லா பேரும் போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த பெண்ணுடைய குரல் வளமும் முக வளமும் ரொம்ப அழகாக இருக்குது. அவங்க பேசும் பொழுது அவங்களுடைய எக்ஸ்பிரஷனுக்காகவே எல்லா பேரும் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாவை இவ்வளவு தைரியமாக ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா உண்மையிலே அவங்களுக்கு ஹேட்ஸ்அப் பண்ணணும். ஓபிஎஸ் அவர்கள் எங்கன்னு ரொம்ப நாளாக அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் வந்த பாடாக தெரியலை. ஸோ மெரினா பீச்சில் தினைக்கும் அவங்க ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை ஓபிஎஸ் வந்து பார்த்தாருன்னா கண்டிப்பாக கண் கலங்கிடுவார். அந்த அளவுக்கு அவங்களுடைய போராட்டம் இருக்குது. கருப்பு சுடிதார் அணிந்துக்கிட்டு அந்த இளம்பெண் பேசுகிற வார்த்தை ஏற்ற இறக்கத்தோடு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த காட்சி ஃபேஸ்புக்கில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. மிகவும் உணர்ந்து உணர்வு பூர்வமாக அந்த பெண் கோஷம் விடுறதை எல்லாராலையும் பார்க்க முடியுது. பெண் காலேஜில் மிகப்பெரிய பேச்சாளர்னு சொல்லப்படுது. ஸோ அந்த பெண்ணுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் வந்துட்டாங்க. ஜல்லிக்கட்டு வழியாக ஒரு உணர்ச்சிகரமான ஒரு பெண்ணை மக்கள் பிடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப கோவத்தில் இருக்காங்களாம். அந்த பெண் யார் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அவங்களுக்கு மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அதனால் எவ்வளோ தூரம் கூட்டத்தில் கத்துனாங்களோ அவ்வளோ தூரம் சேஃப்டியாக இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு எல்லாம் மறைஞ்சிட்டா அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நாளைக்கும் நாளானிக்கும் ஜல்லிக்கட்டுக்கு முழுமையாக தீர்வு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அதே மாதிரி கத்திட்டு தெரியக்கூடாது, அதோடு நிப்பாட்டிக்கணும். ஏன்னா பல ஆபத்துகள் அந்த பெண்ணுக்கு நடக்க வாய்ப்புகள் அதிகம். சசிகலா தொண்டர்கள் ஃபேஸ்புக் ட்விட்டரில் நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணோட பேர் என்ன, யார், என்ன அட்ரஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த போராட்டம் முடிஞ்ச பின்னாடி இந்த பெண்ணுக்கு சரியான பாடம் புகட்டணும்னு சசிகலா தரப்புலேருந்து கூறப்பட்டுட்டு இருக்கு. Thank you, thanks for வாட்சிங்.